உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவம் பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. seeman அவர்களும் பிரபாகரன் அவர்களும் சந்தித்த பொழுது எடுத்த புகைப்படம் குறித்தான சர்ச்சை உருவாகியிருக்கிறது. நேற்றைய தினத்தில் இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் முகநூலில் பதிவிட்டிருந்த அந்த பதிவை தொடர்ந்துதான் இந்த சர்ச்சை தொடங்கி இருக்கிறது. அதாவது seeman அவர்களும் பிரபாகரன் அவர்களும் எடுத்துக்கொண்ட புகைப்படம் உண்மைக்கு முரம்பான புகைப்படம். அந்த புகைப்படத்தை நான் தான் எடிட் செய்தேன் என்று அந்த முகநூலில் பதிவிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து அவரிடத்தில் பேட்டி எடுத்த செய்தியாளர்களின் சந்திப்பில் அந்த பேட்டியில் அவர் சொன்னது, seeman அவர்களும் பிரபாகரன் அவர்களும் எடுத்த புகைப்படம் பொய்யானது, அதை நான் எடிட் செய்தேன். செங்கோட்டையன் என்ற என்னுடைய நண்பர் சீமானுக்கு ரொம்ப நெருக்கமானவர், சீமானுக்கு பரிசளிக்க இந்த புகைப்படத்தை தயார் செய்ய சொல்லி எனக்கு சில ஆவணங்களை கொடுத்து தயார் செய்ய வைத்தார். நானும் ஏன் இதற்கு கேட்டதற்கு seeman அவர்களுக்கு நாம் இதை ஒரு பரிசாக கொடுக்க வேண்டும் என்று அவர் சொல்லி இந்த புகைப்படத்தை என்னிடத்தில் இருந்து எடிட் செய்து கொண்டு போனார். அந்த எடிட்டிங்கில் சில குறைபாடுகள் எனக்கு இப்பொழுது பார்க்கும்பொழுது தெரிகிறது. அதாவது seeman அவர்களுக்கு நாங்கள் ஷேடோ வைத்தோம், தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு நாங்கள் ஷேடோ வைக்கவில்லை. இந்த குறைபாடுகளும் இப்பொழுது எனக்கு பார்க்கும்பொழுது தெரிகிறது. ஒரு சாதாரண எடிட் செய்த ஒரு ஃப்ரேம் போடக்கூடிய ஒரு புகைப்படம் தானே என்று நாங்கள் கவனக்குறைவாக சாதாரணமாக அதை எடிட் பண்ணி கொடுத்தோம். பிறகு காலப்போக்கில் அந்த புகைப்படம் மிக முதன்மையான புகைப்படமாக மாறியிருக்கிறது. ஒரு விடுதலை புலிகளுடைய இயக்கத்தினுடைய தலைவர் புகைப்படம் இங்கு பயன்படுகிறது, அதனுடைய விடுதலைக்கான போராட்டம் இங்கு பயன்படுகிறது என்று நாங்கள் அதை மேம்போக்காக கடந்து விட்டோம். அது ஏதோ ஒரு வகையில் பயன்படுகிறது என்று நாங்கள் அதை கடந்து விட்டோம். ஆனாலும் seeman அவர்கள் தொடர்ந்து பிரபாகரன் குறித்து அங்கே நாங்கள் போர் நடந்து கொண்டிருக்கும் பொழுது பிரபாகரன் சமையல் செய்து கொடுத்தார், பிரபாகரன் பயிற்சி கொடுத்தார் என்று அவரை இழிவுபடுத்தும் விதமாக பேசி வந்தார். அதனை தொடர்ந்து இன்று தந்தை பெரியார் அவர்களை குறித்தும் அவர் பேசியிருக்கிறார். இது கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கிறோம். அதனால்தான் இன்று நான் இந்த செய்தியை சொல்கிறேன் என்று சங்ககிரிநாத ராஜ்குமார் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து யார் இந்த சங்ககிரி ராஜ்குமார் என்று நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தமிழன் டிவியில் வேலை பார்த்த ஒரு எடிட்டராக ஒரு ஆண்டு காலத்திற்கு மேலே வேலை பார்த்த ஒருவர் என்று நமக்கு தெரிய வந்தது. தொடர்ந்து தமிழன் டிவி நிறுவனர் கலைக்கோட்டுதயத்திடம் நாம் அழைப்பு கொடுத்து குரல் பதிவில் பேசிய பொழுது அவர் யார் இந்த சங்ககிரிநாதன், அவர் அங்கு என்ன வேலை செய்தார், அவருக்கும் seeman அவர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது, அவருக்கும் செங்கோட்டையனுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்ற பதிவை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்மிடத்தில் பேசியிருக்கிறார். அந்த காணொலியை, அந்த ஆடியோவை நேயர்கள் நீங்களே கேளுங்கள்.
சார் வணக்கம் சார். சங்ககிரி ராஜ்குமார்னு சொல்லிட்டு உங்களோட சேனல்ல இருந்து ஒருத்தர் வந்து வேலை பார்த்ததாவோ, அவர் வந்து நான் தான் சீமானுக்கு வந்து பிரபாகரனும் சீமானும் ஒன்னா இருக்கக்கூடிய புகைப்படத்தை எடிட் பண்ணி கொடுத்ததா சொல்றாரு சார். அது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
அதாவது சங்ககிரி ராஜகுமார் வந்து தமிழன் தொலைக்காட்சியில வந்து வேலை பார்த்தது உண்மைதான்.
சரிங்க சார்.
அதாவது அப்போ மருத்துவர் ஐயா தான் தமிழன் தொலைக்காட்சியை துவக்கி வச்சது.
சரிங்க சார்.
அந்த காலகட்டத்துல வந்து சேலம் இப்போது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அருள் தான் அவரை அனுப்பி வச்சார் வேலைக்கு.
ம்.
அப்போ தமிழன் தொலைக்காட்சியில இருந்து விசாரணைங்கிற ஒரு நிகழ்ச்சியில வந்து அவர் முற்போக்கான கருத்துக்கள் எல்லாம் படப்பதிவு செய்து வெளியிட்டாரு.
ம்.
அதெல்லாம் பாராட்டி அவருக்கு தங்க மோதிரம் எல்லாம் கொடுத்தது உண்மைதான்.
ம்.
ஆனா அவரு தமிழன் தொலைக்காட்சியிலிருந்து போய் மக்கள் தொலைக்காட்சியில வேலைக்கு சேர்ந்துதான் இதை வந்து எடிட் பண்ணதாட்டு சொல்றாரு.
ம். ம்.
ஆமா, அந்த அவர் சொல்லக்கூடிய செங்கோட்டையன் வந்து தமிழன் தொலைக்காட்சியில சினிமா செய்தியாளராட்டு வேலை பார்த்தவர்.
ம்.
இது சினிமா நிகழ்ச்சிகள்ல பேசுறதெல்லாம் எடுத்து அப்ப தமிழன் தொலைக்காட்சியில போட்டுக்கிட்டு இருந்தாரு.
சரிங்க சார்.
அப்படி seeman அண்ணனுக்கு வந்து அவரு செங்கோட்டையன் ரொம்ப நெருக்கம்.
ம்.
2003 2004 காலகட்டத்துல எனக்கு சீமான அறிமுகப்படுத்தினதே செங்கோட்டையன் தான்.
ம். ம். ம்.
அவரு இப்ப வந்து கடந்த கொரோனா காலத்துல இறந்துட்டாரு.
சரிங்க சார்.
ஆமா ஆமா, அவரு சொல்லக்கூடிய செங்கோட்டையன் இப்ப உயிரோடு இல்லை.
ம்.
ஆனா அண்ணன் வந்து தமிழீழ தேசிய தலைவரை நேர்ல சந்திச்சது உண்மை, இங்க இருந்து போனது உண்மை, சந்திச்சுக்கிட்டதெல்லாம் உண்மைதான்.
ம். ம்.
இப்ப அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ம்.
அவர் போன காலகட்டங்கள் எல்லாம் நமக்கு தெரியும், போயிட்டு வந்ததெல்லாம் உண்மைதான்.
ம். ம்.
இவர் வந்து இப்போ செந்தமிழன் seeman அவர்கள் வந்து இப்போ பெரியாரை பற்றி பேசுறதுனால அவர் திகாவை சேர்ந்தவர் என்பதனால அவர் அப்படி பேசுறார்.
யாரு சார் திகாவை சேர்ந்தவர்? சங்க
திகா ஆதரவாளர் தான் சங்ககிரி ராஜகுமார்.
ராஜ்குமார். ம்.
அவரு 2 திரைப்படம் எடுத்திருக்காரு.
ம்.
வெங்காயம்னு ஒரு படம், இப்ப பயாஸ்கோப்னு ஒரு படம்.
ம். ம். ம்.
அவரு திராவிடர் கழகத்துக்கு ஆதரவாளர்.
ம்.
ஆமா ஆமா
இப்ப பெரியாரை பத்தி இகழ்ந்து பேசுனதுனாலதான் இப்ப வந்து அந்த புகைப்படத்தை நான் தான் எடிட் பண்ணி தந்தேன்னு சொல்லிட்டு ஒரு சொல்றாருன்னு நீங்க சொல்ல வரீங்க.
ஆமா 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 ஆமா, அது அவரே சொல்றாரு, நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு.
ம். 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 அப்போ
அவரே வந்து அவருக்கு பதிவுல வந்து அவர் சொல்றாரு இல்லையா?
ம். ஆமா சார், ஆமா.
ஆமா ஆமா, ஆனா
அப்ப seeman அவர்கள் நேர்ல போய் பார்த்தது, புகைப்படம் எடுத்ததெல்லாம், அந்த புகைப்படம் எல்லாம் உண்மையான புகைப்படம் தான் சொல்ல வரீங்களா சார்?
ஆமா ஆமா, அவர் போனது எனக்கு தெரியும், போய் புகைப்படம் எடுத்தது தெரியும்.
ம்.
இப்ப அதெல்லாம் உண்மைதான், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதுக்கு பிறகு 2009 கடைசி யுத்தம் இப்ப முடிஞ்சதுக்கு பிறகு நிறைய பேர் ஈழத்திலிருந்து இங்க வந்தாங்க.
ம்.
அப்போ நான் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருந்தேன்.
ம்.
அப்போ வந்து வன்னியரசு மூலமாட்டு பலர் எனக்கு தெரியும்.
ம். ம். ம்.
அவங்கெல்லாம் அண்ணன் அங்க போனது, அங்க வந்து தங்கி இருந்தது, தலைவரை சந்திச்சதெல்லாம் உண்மைதான்னு இப்போ என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
அதனால அண்ணன் போனது உண்மை, தலைவரை சந்திச்சது உண்மை, எல்லாமே உண்மை.
ம்.
அவர் என்ன பெரியாரை பற்றி பேசுறதுனால சங்ககிரி ராஜகுமார் சொல்றாரே தவிர இதுல வேற ஒண்ணும் இல்லை. சரி, நன்றி நன்றி, வணக்கம்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார், மகிழ்ச்சி சார். ம்.
இவர் பேசியதிலேயே உங்களுக்கு ஓரளவுக்கு புரிதல் ஏற்பட்டிருக்கும். மேலும் இன்னொருவர் ஒரு ஆர்ட் டைரக்டர், அவர் செங்கோட்டையன் அவரோடு இருந்ததையும் சங்ககிரிநாதன் அவர்கள் எடுத்த படத்திற்கு இவர்தான் ஆர்ட் டைரக்டராக இருக்க போவதாகவும், பிறகு இவருக்கு வேலை இருந்ததால் இவருடைய அசிஸ்டண்ட்டை அனுப்பியதாகவும், அந்த வேலைக்கு இவர் பணம் தராததையும் அந்த ஆர்ட் டைரக்டர் நம்மிடத்தில் குறிப்பிட்டிருந்தார். அந்த ஆர்ட் டைரக்டர் யார் இந்த சங்ககிரிநாதன் என்று குறிப்பிடும்போது, சங்ககிரிநாதன் ஒரு திரைப்படத்தை இயக்கக்கூடிய ஒரு இயக்குனராக இருந்தார். ஆனால் அவர் எனக்கு தனிப்பட்ட வகையில் துரோகம் செய்திருக்கிறார். அவர் இன்றைக்கு இந்த பதிவை இட வேண்டிய அவசியம் என்ன வந்தது? இதற்கு பின்புலமாக யாரோ இருந்து செயல்படுகிறார்கள் என்றும் சொல்லுகிறார். இன்னும் குறிப்பாக 2006, 7, 2005 காலகட்டத்தில் தமிழன் டிவியில் ஃபோட்டோஷாப்பே கிடையாது, ஃபோட்டோஷாப் சாஃப்ட்வேரே எங்ககிட்ட கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அந்த தொழில்நுட்பமே கிடையாது, அதற்கான சிஸ்டமும் கிடையாது என்று சொல்லியிருக்கிறார். வெறுமனே நாங்கள் வைத்திருந்தது எடிட்டிங் மட்டும்தான். அதுவும் சின்ன சின்ன படங்களை பாதி விலைக்கு கால்வாசி விலைக்கு வாங்கி அதை வெட்டி சிறு சிறு காட்சிகளாக நாங்கள் போட பயன்படும் அந்த எடிட்டிங் வேலையை மேல்மட்ட எடிட்டர்கள் செய்தார்கள். இவர் கூட இருந்து துணை எடிட்டராக அங்கே வேலை பார்த்து கொண்டிருந்தார். அவர் பிறகு 6, 7 காலகட்டத்தில் தமிழன் டிவியை விட்டு வெளியேறி மக்கள் டிவியில் போய் சேர்கிறார். அந்த டிவியில் வேலை செய்யும் பொழுது, அந்த தொலைக்காட்சியில் வேலை செய்யும் பொழுது அவர் செங்கோட்டையனோடு தொடர்பில் இருந்தது உண்மைதான். ஆனால் இந்த புகைப்படம் அவர் எடிட் செய்திருப்பாரா, அவர் தயாரித்திருப்பாரா என்பது சந்தேகத்திற்குரியது. இது அவர் சீமானை இழிவுபடுத்தும் நோக்கத்திலே செய்திருக்கிறார். இதற்கு பின்புலமாக திரைப்பட நடிகர்களும் அல்லது அரசியல்வாதிகளோ அல்லது பெரியார் இயக்கத்தை சார்ந்தவங்களோ இருக்கிறதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சீமான் அங்கு சென்றது உண்மைதான், சீமான் போய் பார்த்தது உண்மைதான். நாங்கள் சீமானோடு நெருக்கமாக இருந்தவர்கள், தமிழன் டிவி நிறுவனரும் நெருக்கமாக இருந்தார். இப்பொழுது செங்கோட்டையன் உயிரோடு இல்லை என்பதற்காக செங்கோட்டையன் மீது பழி போடும் வகையில் சங்ககிரிநாத ராஜ்குமார் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். ஏன் வேறு யாரோ அவர் கூட இல்லையா? அந்த வேலை செய்யும் போது துணை இயக்குனரோ துணை எடிட்டரோ இருந்திருப்பார்களே, அவர்கள் மீது அவர் சொல்லவில்லை. செங்கோட்டையன் மீது சொல்ல வேண்டிய அவசியம் என்னவென்றால், செங்கோட்டையன் தற்பொழுது இல்லை என்பதனால் செங்கோட்டையன் மீது பழி போடும் வகையில் சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று அந்த ஆர்ட் டைரக்டர் நம்மிடத்தில் பதிவில் சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து seeman அவர்கள் பெரியார் குறித்து பேசியதால் தான் இத்தகைய எதிர்வினையாற்ற வேண்டிய வந்தது. பெரியார் குறித்து seeman பேசியது, பெரியார் குறித்து seeman இழிவாக பேசிவிட்டார் என்றுதான் இவர்கள் பேசுகிறார்கள். சீமானும் பிரபாகரனும் சந்தித்தது உண்மைதானா? சீமானும் பிரபாகரனும் அந்த இடத்தில் பயிற்சி பெற்றதோ, seeman பிரபாகரிடத்தில் உரையாடியதோ உண்மைதானா? seeman ஈழத்துக்கு சென்றது உண்மைதானா என்று சர்ச்சை கிளம்பும் போதெல்லாம் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள், பெரியார் இயக்கத்தை சார்ந்தவர்கள் seeman சந்தித்தார், 3 நிமிடம் சந்தித்தார், 2 நிமிடம் சந்தித்தார், புகைப்படம் மட்டும் எடுத்துக்கொண்டு வந்தார் என்றெல்லாம் பேசி வந்தார்கள். தற்பொழுது பெரியார் விவகாரம் பெரிதும் பேசப்பட்ட நேரத்தில் seeman சந்திக்கவே இல்லை, அது எடிட் செய்த போட்டோஷாப் செய்த ஒரு புகைப்படம் என்று அவதூறை கலப்புகிறார்களோ என்ற ஒரு சந்தேகம் நம்மிடத்தில் எழுந்திருக்கிறது. தொடர்ந்து தமிழ் உலகம் முழுமைக்கும் வாழும் தமிழர்கள் எல்லாம் இணைந்து ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த புகைப்படத்தில் seeman அவர்கள் துப்பாக்கி பயிற்சி செய்வது போல ஒரு புகைப்படம் இருக்கிறது. இத்தகைய புகைப்படங்களை வெளியிட்டு தான் இவர் அங்கே சென்று பயிற்சி எடுத்தார், அங்கே சென்று பார்த்து வந்தார் என்று பதிவிட வேண்டுமா என்ற ஒரு சந்தேகத்தையும் இங்கு ஏற்படுத்தியிருக்கிறது. அத்தகைய நெருக்கடிக்குள் இவர்கள் தள்ளுகிறார்கள் என்றுதான் தோன்றுகிறது. பெரியாரை பேசும்பொழுது பெரியாரை இகழ்ந்து பேசும்பொழுது இவர்கள் பிரபாகரனை இகழ்ந்து பேசுகிறார்களே, திராவிட இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகளும் திராவிட இயக்கத்தை சார்ந்த ஆதரவாளர்களும் பிரபாகரன் என்ன பெரிய தியாகியா, பிரபாகரன் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தார் என்று பேசுகிறார்கள். இதிலிருந்து அவருடைய முகத்திரை வெளியே வருகிறது. இவர்கள் யார்? இவர்கள் இத்தனை நாள் பிரபாகரனுக்கு ஆதரவாக இருந்தது போல, தமிழீழத்திற்கு ஆதரவாக இருந்தது போல நாடகம் நடத்தி கொண்டிருந்தது வெளிப்படையாக வெளியே வருகிறது என்று நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகளில் பலர் தெரிவித்து வரார்கள். முக்கிய நிர்வாகிகள் சங்ககிரி ராஜ்குமார் அவருடைய பதிவுக்கு கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறார்கள். பாக்யராஜன், இடும்பவானன் கார்த்தி, சாட்டை துரைமுருகன் ஆகியோர் இத்தகைய பதிவிற்கு கண்டனத்தை தெரிவித்து, நீங்கள் சீமானிடத்திலே இதை சொல்லியிருக்கலாம், இந்த போட்டோவை நான் தான் எடிட் செய்தேன் என்று சொல்லியிருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் யாரும் இல்லை, சீமானும் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் இல்லை. தொடர்ந்து இத்தகைய சர்ச்சைகள், seeman ஈழத்து பயணம் கொடுத்த சர்ச்சைகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. வள்ளுவம் வலைக்காட்சியிலே பாலா மாஸ்டர் அவர்கள் பேசிய ஒரு காணொலி இருக்கிறது. வள்ளுவம் வலைக்காட்சி பாலா மாஸ்டர் என்று நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். அந்த காணொலியில் முழுமையாக ஈழத்து பயணம், சீமானுடைய ஈழத்து பயணம் குறித்திருக்கும். அந்த காணொலியை பார்த்தால் ஒரு புரிதல் வரும். நன்றி, வணக்கம்.